எபிசோட் 70. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? பாருங்கள். கண் விழித்தாள் பாரு. தன்னை சுற்றி தன்னுடைய குடும்பம் ஒட்டு மொத்தமும் இருப்பதை பார்த்தாள். அம்மா தன் அருகில் வந்தாள். அம்மாவின் கண்கள் குளமாய் இருந்தது. என்ன ஆச்சு பாரு? அவளை ஞாபகப்படுத்தி பார்த்தால் சற்றே சிரமமாக இருந்தது. நான் எப்படி, எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு இல்லை என்றாள் தட்டு தடுமாறியே. அம்மா பதட்டமாக, கல்யாணம் ஆக போறேன் இந்த நேரத்துல இப்படி என்றாள். பிரணவ் குறுக்கிட்டான். ஆண்டி, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க? பாரு நல்லபடியா இருக்காங்களா, அது போதாதா? அதுக்கு இல்ல தம்பி என்று சொல்வதற்குள் பார்வின் அப்பா லக்ஷ்மி, நாம எல்லாம் வெளியே இருக்கலாம் என்று சொல்ல, அதற்குள் நர்ஸ் வந்து உள்ளே நுழைய, நர்ஸை பார்த்ததும் எல்லோரும் வெளியே போக, யாராவது ஒருத்தர் மட்டும் இங்க இருங்க பிளீஸ் என்றாள் நர்ஸ். நாங்க எல்லாம் இப்ப வெளியில போயிடுவோம் சிஸ்டர் என்று சிஸ்டரை பார்த்து சொல்லிவிட்டு பார்வின் அப்பா பிரணவை பார்த்து, நீங்க இங்க இருங்க தம்பி, நாங்க எல்லாம் வெளியே போறோம் என்று சொல்லியபடியே வெளியே போக, பாரு நர்ஸையும் பிரணவையும் பார்க்க பாருவின் கண்களில் இருந்து கண்ணீர் ததும்ப நர்ஸ் பிபி செக் செய்துவிட்டு, டாக்டர் இன்னும் 5 நிமிஷத்துல வருவாங்க சரிங்களா என்று சொல்ல, ஓகே நர்ஸ் என்று பிரணவ் சொல்ல, ட்ரிப்ஸை சரி செய்துவிட்டு நர்ஸ் வெளியே செல்ல, பிரணவ் அவள் அருகே போய் கட்டிலில் உட்கார அவளை பார்க்க, அவள் கண்களில் வடியும் கண்ணீரை மெல்லென துடைக்க மெல்லிய குரலில், எதுக்கு பயம்? நாங்க எல்லாம் இருக்கோம்ல, லேசான அடிதான் பாரு, 2 நாள்ல சரியாயிடும் சரியா என்று சொல்ல, அவளும் மெல்லென தலையசைக்க, வெளியே நிக்கவா என்று சொல்ல, ம் என்று அவள் தலை அசைக்க அவன் வெளியே போக, அதற்குள் டாக்டர் உள்ளே வர, அவர் வரும்போது போலீஸும் உள்ளே வர, போலீஸை பார்த்த டாக்டர், சார் பேஷண்ட் இப்பதான் கண்ணு திறந்து இருக்காங்க, அதுக்குள்ள பிளீஸ் சார் நீங்க நாளைக்கு வாங்களேன் சார், ஜஸ்ட் 1 மினிட் தான், அவங்கள தடுக்கி விழுந்தாங்களா இல்ல யாராவது தள்ளி விட்டாங்களா சார், எதுவா இருந்தாலும் நீங்க நாளைக்கு வாங்க சார். போலீஸ் அப்படி சொல்ல அதை கேட்டவுடன் பாரு தன் நினைவுகளை பின்னோக்கி ஓடவிட்டாள். அந்த இருட்டுல நான் தனியா நடக்கும்போது வீதியெல்லாம் ஏதோ இருட்டா இருந்தது. ஏதோ ஏதோ ஒரு உருவம். ஆமா ஆமா, அந்த உருவம் என்ன என்ன என்னம்மா பாரு, எப்படி இருக்க? Are you okay என்றார் டாக்டர். ம் என்று தலை அசைத்தபடியே அந்த நினைவிலிருந்து வெளியே வந்தாள் பாரு. அங்கிருந்து போலீஸ் சென்றிருந்தார். குட் சொல்லியபடியே டாக்டர், ஒண்ணு இல்லம்மா, நாளைக்கு மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம், சரியா? லேசான அடிதான் என்றார் டாக்டர். உம் என்று தலையசைத்தாள் பாரு. வெளியே போன டாக்டரை குடும்பமே ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து கொண்டது. அவர்களை பார்த்ததும் லேசாக புன்னகைத்த டாக்டர், நல்லா இருக்காங்க, ஒண்ணு இல்ல, நாளைக்கு மறுநாள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், ஒரு வாரத்துல காயம் ஆறிடும், சரிங்களா? Thanks doctor சொல்லியபடியே எல்லோரும் அவருக்கு வழிவிட அவர் அங்கிருந்து செல்ல சென்ற பின் பார்வின் அப்பா சம்மந்தியை பார்த்து, சம்மந்தி, நாங்க தான் இங்க இருக்கோம்ல, நீங்க கிளம்புங்களேன், எதுக்கு நீங்க சிரமப்பட்டுக்கிட்டு, அதுல என்ன இருக்கு என்று பிரணவின் அப்பா சொல்ல, ஆமாப்பா மாமா சொல்றதும் சரிதான், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் இருக்கேன்ல என்று பிரணவ் சொல்ல, தம்பி சொல்றதும் கரெக்டு தான், நீங்க கிளம்புங்க என்று சொல்ல, சரி அப்போ நாங்க கிளம்புறோம், பாத்துக்கோங்க சரியா என்று சொல்ல, ஒண்ணும் இல்லை, நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், மா நீங்க கிளம்புங்க, அப்பா அம்மாவை கூட்டிட்டு கிளம்புங்க என்று பிரணவ் சொல்ல, சரி கிளம்புறோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்ப, தம்பி நீங்களும் எதுக்கு சிரமம் தானே? இல்ல மாமா, எனக்கு ஈவினிங் தான் வேலை, நான் ஒரு 2 ஹவர்ஸாவது இங்க இருக்கேன், நீங்க அத்தை காலையில இருந்து இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்களேன், நான் வேணா போய் வாங்கிட்டு வரவா? இல்ல தம்பி நீங்க இங்க இருங்க, நான் வந்து கூட்டிட்டு போயிட்டு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு வரேன், நாங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட போங்க. சரிங்க மாமா என்று சொல்ல இருவரும் அங்கிருந்து கிளம்ப, பிரணவ் பார்வை பார்க்கலாம் என்று பாரு ரூமை கதவை திறக்க, அதற்குள் பிரணவுக்கு கால் வர காலை அட்டன் செய்ய, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.